ஒழுக்கம் இந்த நாடகத்திலே போதிக்கப்படுகிறது. இதை பார்த்ததற்கு பிறகுதான் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் ரொம்ப சிறப்பான முறையில வாழ ஆரம்பிச்சோம். ரயில்வே பயணம், ஒரு ரயில்ல பயணம் போகணும்னா பிளாட்ஃபார்ம்ல உட்காரணும், ட்ரெயின் வர்றதுக்கு வெயிட் பண்ணணும். சில ஊர்கள்ல அந்த கோச் பொசிஷன் காட்டுவதற்காக சில எல்இடியில எல்சிடியில ஒரு டிவி ஒண்ணு வச்சிருப்பாங்க, சின்ன சின்னதா S1 S2 S3ன்னு அந்த கோச் பொசிஷனை காட்டும். ரயில்வே ஸ்டேஷன்ல பயணத்திற்காக அமர்ந்திருக்கிற பொழுதும் கூட டிவியிலே கோச் பொசிஷனை காட்டியதற்கு பிறகு இன்னென்ன பெட்டி இன்னென்ன இடத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னதற்கு பிறகு இடையிடையே நாடக விளம்பரத்தை சொருகுகிறார். திடீர்னு பாத்தீங்கன்னா பாக்கியாவின் அடுத்த கட்ட முடிவென்ன? யாரா அந்த பாக்கியா? நம்மளுக்கே அடுத்த கட்டம் என்னன்னு தெரியலையே. பாக்கிய லட்சுமி அப்படின்னு ஒரு நாடகம் ஒன்று ஓடுகிறது. ஆக கேடுகட்ட ஒரு நாடகம். இவளுக்கோ அவ புருஷனுக்கு கல்யாணம் ஆயிருமா, டைவர்ஸ் ஆயிருமா, அவன் இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வந்து டைவர்ஸ் ஆன பொண்டாட்டியையும் கல்யாணம் பண்ண பொண்டாட்டியும் ஒரே வீட்டுல வச்சு வாழ்வான, உருப்படுமா? இப்படி ஒரு நாடகம். இத பார்த்து இஸ்லாமிய குடும்ப பெண்கள் அந்த நாடகத்தை ரசித்தால் இது உருப்படுமா? எந்த நாடகமா இருந்தாலும் மாமியார் மருமகள் சண்டை இல்லாத நாடகமே கிடையாது. பெரிய முடியாத தொடர்கதையாய் போய் கொண்டிருக்கிறேன். மாமியார் மருமகள் சண்டையை வச்சா, அல்லது ஒரு கள்ள தொடர்பை வைத்தா, அல்லது வேறு ஏதாவது மார்க்கத்திற்கு எதிரான பலதரப்பட்ட வேலைகளை வைத்தோ தான் நாடகங்கள் ஓடுகிறது. குடும்பம் சீரழிந்து விடாதா? மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டாமா? இதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம்.